நேற்று நியூசிலாந்துக்கு எதிராக நடந்த ஐசிசி சாம்பியன்ஸ் லீக் ஆட்டத்தில் தோற்றுவிடும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்தியா ஆட்டத்தின் போக்கையே மாற்றி வென்றுள்ளது. ஆட்டத்தின் பெரும்பாலான பகுதி நியூசிலாந்துக்கு சாதகமாக இருந்த நிலையில் கடைசி கட்டத்தில் நடந்த திருப்பங்கள் காரணமாக இந்தியா த்ரில் வெற்றி பெற்றது. நேற்று முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து தொடக்கத்திலேயே திணற தொடங்கியது. நியூசிலாந்து என்று வந்துவிட்டாலே இந்தியா பேட்டிங்கில் சொதப்புவதுதான் சமீபத்திய ட்ரெண்ட். அந்த வகையில் ரோஹித் சர்மா வெறும் பதினைந்து ரன்களுக்கு அவுட் ஆனார். அதே போல் கில் வெறும் இரண்டு ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். சரிவை சமாளிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்ட கோலியும் சர்ப்ரைஸ் கேட்ச் கொடுத்து வெறும் பதினொன்று ரன்கள் எடுத்து அவுட் ஆனார். பிலிப்ஸ் பிடித்த கேட்சை அவரை மட்டுமின்றி மொத்த மைதானத்தையும் ஸ்டன்னாக்கியது. அதன் பின் இந்திய அணியை சரிவில் இருந்து மீட்க வேண்டிய கட்டாயம் மிடில் ஆர்டருக்கு இருந்தது. அதனை உணர்ந்து நிதானமாக ஆடினார் ஸ்ரேயாஸ் ஐயர். தொண்ணூத்தி எட்டு பந்துகள் பிடிக்க ஸ்ரேயாஸ் நிதானமாக எழுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்து மிடில் ஆர்டர் சரிவை மீட்டார். இதில் நான்கு பவுண்டரி இரண்டு சிக்ஸர் அடக்கம். அதே போல் இன்னொரு பக்கம் அக்சர் படேல் நிதானமாக ஆடி அறுபத்தி ஒன்று பந்தில் நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தார். ஐவரும் மூன்று பவுண்டரி ஒரு சிக்ஸர் என்று நம்பிக்கை அளித்தார். ஆனால் அதன் பின் வந்த ஹர்திக் பாண்டியா தான் ஆட்டத்தை கடைசி வரை கொண்டு போனார். நாற்பத்தி ஐந்து பந்துகளில் நாற்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாலும் கடைசி ஓவரில் மட்டும் மூன்று டாட் பால், அதன் பின் விக்கெட் ஆனது என்று கடைசி ஓவரில் பெரிதாக ரன் அடிக்கும் கடுப்பாக்கினார். இதனால் அப்படி இப்படி திணறி ஒரு வழியாக இந்திய அணி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்களை எடுத்தது. அதன் பின் இறங்கிய நியூசிலாந்து அணி தொடக்கத்தில் இருந்தே அதிரடி காட்டியது. வில்லியங் இருபத்தி ரெண்டிலும் ரச்சின் ரவீந்திரா ஆறு ரன்களிலும் அவுட் ஆனாலும் கூட கேன் வில்லியம்சன் நிதானமாக ஆடி எண்பத்தி ஒன்று ரன்கள் எடுத்தார். நூத்தி இருபது பந்துகளில் சிக்ஸ் எதுவும் அடிக்காமல் ஏழு பவுண்டரிகளை இவர் அடித்தார். நிதானத்தின் உருவமாக இவர் ஆடிய நிலையில் நியூசிலாந்து அணியின் கை ஒரு கட்டத்தில் ஓங்கியது. மற்றவர்கள் ரன் எதுவும் அடிக்கவில்லை என்றாலும் பெரிதாக விக்கெட் சரியாமல் பார்த்து கொண்டனர். நேற்று இந்திய அணியில் ஃபாஸ்டர் பவுலர் என்று பார்த்தால் ஷமி மட்டும்தான். ஹர்திக் பாண்டியா ஆல்ரவுண்டர், மற்ற எல்லாருமே ஸ்பின் பவுலர்கள் தான். இது தொடக்கத்தில் சந்தேகத்தை ஏற்படுத்தினாலும் கடைசி கட்டத்தில் வரிசையாக ஸ்பின் பவுலர்கள் தான் விக்கெட்களை எடுத்தனர். மிடில் ஆர்டரில் பிலிப்ஸ், பிரேஸ்வெல், சாண்ட்னர், ஹென்றி, அதோடு ஓபனர் ரச்சின் ரவீந்திரா என்று மொத்த அணியையும் அடுத்தடுத்து காலி செய்தது வருண் சக்கரவர்த்தி தான். அதிலும் எட்டு ஒன்பதாவது விக்கெட்களை அவர் எடுத்தது மிடில் ஆர்டரை காலி செய்ததுதான் இந்திய அணி பக்கம் ஆட்டம் திரும்ப காரணமாக மாறியது. நேற்று ஸ்ரேயஸ் ஐயர் பேட்டிங்கில் சிறப்பாக செயல்பட்டது, பவுலிங்கில் வருண் சக்கரவர்த்தி ஆட்டத்தை மாற்றியது ஆகியவை இந்திய அணியின் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணங்களாக மாறின. நியூசிலாந்து அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி நாற்பத்தி நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்திய அணி தரப்பில் ஐம்பது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்கள் இழப்பிற்கு இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் சேர்க்கப்பட்டது.
இதன்பின் எளிய இலக்கை நோக்கி களமிறங்கிய நியூசிலாந்து அணி நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இதனால் புள்ளி பட்டியலிலும் ஆறு புள்ளிகளுடன் முதலிடத்தை பிடித்த இந்திய அணி அசத்தியது. இந்த வெற்றியின் காரணமாக இந்திய அணி அரையிறுதிச் சுற்றில் ஆஸ்திரேலிய அணியை எதிர்த்து விளையாட உள்ளது. அதேபோல் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியில் நான்கு ஸ்பின்னர்களுடன் களமிறங்கிய இந்திய அணிக்கு சிறந்த பலன் கிடைத்தது. அதேபோல் தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி பத்து ஓவர்களில் நாற்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே விட்டுக் கொடுத்து ஐந்து விக்கெட்களை வீழ்த்தி அசத்தினார். இதனால் தமிழக ரசிகர்கள் வருண் சக்கரவர்த்தியை பாராட்டி வருகின்றனர். இதனிடையே இந்திய அணி பவுலிங்கின் போது வருண் சக்கரவர்த்தி செய்த செயல் சக வீரர்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. இந்திய அணியின் நட்சத்திர ஆல்ரவுண்டரான ஹர்திக் பாண்டியா நான்காவது ஓவரை வீசிய போது ஒரு பந்தின் வேகத்தை குறைத்து பவுலிங் செய்தார். இதனை கவனிக்க தவறிய நியூசிலாந்து தொடக்க வீரர் will young பேட்டை வேகமாக வீசி ஷாட்டை ஆடினார். இதன் காரணமாக பந்து நேராக மின் ஆன் திசையை நோக்கி உயர பறந்தது. இதனால் விக்கெட் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட போது வருண் சக்கரவர்த்தியால் அந்த கேட்சை பிடிக்க முடியவில்லை. அவரின் விரலில் மட்டும் பந்து பட்டு சென்றது. ஆனால் இதன் பின் நடந்த சம்பவம் தான் சக வீரர்களிடையே டென்ஷனை ஏற்படுத்தியது. கீழே விழுந்த பந்து மீண்டும் ஒன் பிச்சில் எழும்பிய போது வருண் சக்கரவர்த்தி தெரியாமல் தனது கால்களால் உதைத்து விட்டார். இதனால் அந்த பந்து நேராக பவுண்டரி லைனை எட்டியது. இதனால் விராட் கோலி, ஹர்திக் பாண்டியா மற்றும் ரவீந்திர ஜடேஜா ஆகிய மூவரும் முகத்தை மூடி அதிருப்தியை வெளிப்படுத்தினர். இதனால் வருண் சக்கரவர்த்தி ஃபீல்டிங்கில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்ற அறிவுரைகளும் வர தொடங்கியுள்ளன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.